வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ GaneshKannan. நம்ம இந்த வீடியோ பதிவில் திசாபுத்திகள் பற்றின விவரங்களை கவனிச்சுட்ருக்கோம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விவரம் செவ்வாய் திசை. செவ்வாய் திசை ஒருவருக்கு என்ன விதத்தில் நன்மை தீமைகளை வழங்கும் அப்படின்றத முழுசாக பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு முழுமையாக விளங்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற எல்லா வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் திசை அப்படின்றத நம்ம தொடர்ந்து கவனிப்போம். செவ்வாய் அப்படின்றது ஒரு இரத்தக்காரகமாக போ போற்றப்படுது. ஸோ சகோதரக்காரங்களாக போற்றப்படுது. உடலின் ரத்தங்களின் தன்மை என்ன விதத்தில் இருக்கும், ரத்தத்தோட ஆக்டிவேஷன் என்ன விதமான செயல்பாடுகளை கொடுக்கும் அப்படின்ற எனர்ஜிக்கே சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ இந்த செவ்வாய் திசை அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் நூற்றி இருபது ஆண்டுகளில் ஏழு ஆண்டுகள் திசை புத்திகள் நடத்தும். இதோடைய நட்சத்திரங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை பிறப்பு திசையாக அமையும். ஸோ அவர்கள் என்ன லக்னங்கள் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாய் திசை என்ன விதமான நன்மை தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் நம்ம கவனிக்க முடியும். ஸோ செவ்வாய் அப்படின்றது உடல் இயற்கையான காரகம் அப்படின்றது இயற்கையான விதிமுறையின் கீழே ஒரு ஆக்ரோஷமான தன்மையும் கோபங்கள் அதிகமாக வர்றதும் உடலில் உஷ்ணங்களை அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதும் எல்லா விதத்திலுமே ரத்த ஓட்டங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எனர்ஜியாகவும் இருக்குது. ஸோ செவ்வாய் அப்படின்றது ஒரு மனிதருடைய ஜாதகத்தில் பலமிற்ற பலமான ஒரு அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய எனர்ஜெட்டிக்கலான பர்சனாக இருப்பாங்க. நிறையா sports activity, military activity, police activity, so ஒரு இடத்துல ஒரு அக்ரெசிவான ஒரு பொலிட்டிஷியன், சமூக பணியாளர்கள், ஒரு திறமையான ஒரு தொழிலாளி அப்படின்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுப்பெற்றிருக்கும். ஒரு நபரின் செவ்வாய் ஆளுமை மிக்கதாக இருந்தால் அவர் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கலான பர்சனாக இருப்பாங்க. எந்த ஒரு விதத்தையும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக எதிர்த்து செயல்படக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல சிலதை வந்து அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இங்கே நம்ம கவனிச்சோன்னா செவ்வாய் அப்படின்றது அந்த வித ஆட்டிடியூடை அதிகப்படுத்தி கொடுக்கும். எப்படி அப்படின்ற கேள்வி மனப்பான்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியதில் செவ்வாய் மிகுந்த ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸான ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவருடைய ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறாருன்னா அவருக்கு உடலில் வந்து இந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் எனர்ஜெட்டிக்கான மைண்டில் அந்த டைமிங்க்கு யோசிக்கக்கூடிய சிந்தனைக்குள்ளே இருக்கணும். உடல் சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான பலமிக்க அமைப்பு செவ்வாய் வலுப்பெற்ற நபர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் பலவீனமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் ரத்த தொற்று நோய்களுக்குள் ஆட்பட்டவங்களாக இருப்பாங்க.
அது என்ன இரத்த தொற்று நோய் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அனைத்து விதமான பார்க்கலாம். ஏன்னா cancer, thyroids problem, sugar affected, இதற்கு எல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமான அமைப்பும் அல்லது நெகட்டிவிட்டியான நட்சத்திரங்களில் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த பாதிப்புகளை அதிகமாக உண்டாக்கி கொடுக்கும். சரி, ஏழு ஆண்டுகள் திசாபுத்தியில் நமக்கு இவங்க எந்தெந்த லக்னங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஒரு நபருக்கு செவ்வாய் எந்த நபருக்கு அதிகமான யோகத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம கவனிச்சோன்னா மிகுந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருக்கவங்க கடக லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இயற்கையாக கடக லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பலமோ அல்லது பலவீனமான ஒரு தன்மையாக இருந்தாலும் மிகுந்த நன்மைகளை வழங்கக்கூடிய ஆற்றல் இந்த செவ்வாய் திசைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு சொசைட்டியில் நம்ம கவனிச்சோன்னா இந்த இரண்டு லக்னத்துக்காரங்க மிகுதியாக இருப்பாங்க. சொசைட்டியில் சமூக பணியாக இருக்கட்டும் அல்லது எந்த துறைகளாக இருந்தாலுமே ஒரு டாப் மோஸ்ட் பர்சன் அப்படின்றதுல வர்றதுல இந்த கடக லக்னம் சிம்ம லக்னம்ன்றதுல அதிகமாக இருப்பாங்க. உதாரணமாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா திரு ரஜினிகாந்த் ஜாதகம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவர் சாருடைய ஜாதகத்தில் சிம்ம லக்னம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கும். இயற்கையாகவே சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய்ன்றது ஒரு யோகத்தை வழங்கக்கூடியது. அங்கே அவருக்கு உச்சநிலை மகரத்தில் ஆறாம் இடமாக எதிரி ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் மிகுந்த வலிமையான ஒரு ஆற்றல், இன்றும் இளமையாக இருக்கார். ஸோ இது மாதிரி நம்ம க எல்லா லக்னங்களுக்கும் நம்ம கவனிக்கலாம். கடக லக்னத்தில் பிறந்த திரு கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கும். அவருடைய தொண்ணூற்றி மூணு வயதுகளில் தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது ஆண்டுகள் அவர் சமுதாய பணியில் ஈடுபட்ட நபராக இருக்கார். இதற்கு காரணம் அந்த செவ்வாய் அப்படின்ற ஒரு பலமான அமைப்புக்குள் ஆட்பட்டதுதான். இப்படி நிறைய ஜாதகங்களை நம்ம பொருத்தி பார்க்கலாம். செவ்வாய் அப்படின்றது ஒரு மனிதனின் ஆற்றலை, என்ன விதமான ஆற்றலுக்குள் அவன் ஆட்பட்டவன், அவனுடைய சிந்தனைகளை எந்த வடிவத்தில் கொண்டு போகணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தின் மூலாதாரமான தன்மையை இயக்கக்கூடிய சக்தி, எனர்ஜி வந்து இந்த செவ்வாய் தான் இருக்கு. இதே செவ்வாய் நெகட்டிவிட்டியான ஒரு சூழலில் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த ராகுவோடையோ அல்லது கேதுவோடையோ அல்லது சனியோடையோ காம்பினேஷனில் இருக்குன்னா மிகுந்த கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்க, நிறையா ஒரு அது தகப்பனாக இருக்கட்டும் அல்லது மகனாக இருக்கட்டும் அல்லது கணவனாக இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும் அல்லது அம்மாவாக இருக்கட்டும் அல்லது பிள்ளையாக இருக்கட்டும் சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு கான்ட்ரவர்சி வீட்டில் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனியோடைய காம்பினேஷன்ஸ் வந்துடும். நேரடி தொடர்பாக கிரகங்கள் சேர்க்கையாக இருக்கும் அல்லது நட்சத்திரங்கள் வழியாகவும் சேர்க்கையாக இருக்கும். இப்போ செவ்வாயின்ற நட்சத்திரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் சேரும் பொழுது அதீதமான மன அழுத்தத்துக்குள் ஆட்பட்ட நபர்களாக இருப்பாங்க. நல்லா கவனித்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆமா இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதே மாதிரி சனி அப்படின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரங்கள்ல இருந்தால் அவர்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் ஏற்படுறதுல ரொம்ப சிரமப்படுவாங்க. தினக்கூலியாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அவர்கள் செயல்படக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு தொய்வு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய போராடிக்கிட்டு இருப்பாங்க. சனி செவ்வாய் சாரம் பெறுவது வேறு விதமான பலனையும், செவ்வாய் சனி சாரம் பெறுவது வேறு விதமான பலனையும் உண்டாக்கி கொடுக்கும். இப்போ இந்த செவ்வாய் திசை அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் அவன் என்ன விதமான ஆற்றலுக்குள் ஆட்பட்டவன், என்ன நம்ம உடலில் ஏழு வருஷம் தானே ஏற்படுது, இதுக்கு நமக்கு வந்து இதில் பெனிஃபிட்ஸாக இருக்கா? கண்டிப்பாக எல்லாருக்குமே ரத்தம்ன்றது உடலில் இருக்கணும். ரத்தம் உறைந்தவர்கள் யார் அப்படின்னு வந்து பார்க்கணும். உடல் இயல்பாக ரத்தத்துக்குள் ரத்த விதங்களில் ஒரு பிரச்சனைக்குரிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் ராகு காம்பினேஷன் பெற்றிருக்க ஒரு நபர்களுக்கு ரத்தம் வந்து அதிக அளவில் குளிர்ச்சி தன்மையாக இருக்கும். செவ்வாய் ராகு சாரம் பெறுவது அப்படின்றது திருவாதிரை, சுவாதி அண்டு சதய நட்சத்திரங்கள் அல்லது செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்தாலும் ரத்தம் அவர்களுக்கு ரொம்ப ஒரு உறை ரத்தமாக இருக்கும். ரொம்ப கெட்டி ரத்தம் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி அமைப்பாக இருக்கும். இயல்பாக அவர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் வெப்பமான பகுதிகளில் அவர்களால் இயல்பாக இருக்க முடியாது. உடல் அப்படியே எரி த ரொம்ப நெருப்பில் இட்ட ஒரு புழு மாதிரி ரொம்ப துடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர்களால் அந்த ஹீட்டை வந்து ஏற்றுக்க முடியாது. ஸோ ஜாதகத்தில் இந்த செவ்வாய் திசை மனிதனுடைய வாழ்வியலில் சிறப்பான ஒரு தன்மையை தான் எல்லாருக்குமே ஏற்படுத்தும். இதில் நெகட்டிவிட்டியாக இருக்கக்கூடியது அமைப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இந்த மிதுன லக்னம் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நெகட்டிவிட்டியாகவும், கன்னி லக்னம் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் தரம் நெகட்டிவிட்டியாகவும் இந்த செவ்வாய் திசை செயல்படும். என்ன காரணம் அப்படின்னா, ஆறு கூடையவர் செவ்வாய் புதன் அப்படின்றது எதிர்ப்பு நிலைக்குள்ள ஆட்படுத்தி கொடுக்கும். உடல்ல அந்த நரம்புக்குள் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டங்களை கண்ட்ரோல் பண்றது புதனும் செவ்வாயும் இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த நரம்பின் தன்மைக்கும் புதன் வலுப்பெறணும், செவ்வாய் ரத்தத்தின் தன்மைக்கும் வலுப்பெறணும். ஸோ இதில் முரண்கள் ஏற்படும் போது இந்த காம்பினேஷனில் நெகட்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும். இந்த லக்னத்துக்காரங்களுக்கு அதிக அளவில் நெகட்டிவ்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஆண்களாக இருந்தால் குடும்ப வாழ்வியலில் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கிறதுல பல்வேறு சிரமங்களாக இருக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே கன்னி லக்னம் பிறந்த ஆண்களாக இருந்தாங்கன்னா உறவினர்கள் மூலியமா தன்னுடைய சகோதரர்கள் மூலியமான பலவீனங்கள் அமைப்புக்குள்ளே போகும். இதே பெண்களாக இருந்தால் உடல் ரீதியான பலவீனங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம கவனிக்கணும், செவ்வாய் திசை நம்மளுடைய லைஃப்பை நல்லா கொண்டு போகுமா அல்லது எந்த விதத்திலையும் நெகட்டிவ்ஸ் ஏற்படுத்துமா அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஒரு முழுமையான செவ்வாய் செவ்வாய் திசை அப்படின்றது வாழ்நாள் முழுமைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான எனர்ஜியையும் ஃபார்ம் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஒரு மனிதன் உடலில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் சிறப்பான ஒரு தன்மையில் இருக்கணும். சிலவங்க இந்த நேரத்தில் கேட்கலாம், என்ன சார் செவ்வாய் தோஷம், வாழை மரத்தை வெட்டி கல்யாணம் பண்ணால் சரியாயிருமா அப்படின்பாங்க. நீங்கள் அப்படின்னா நீங்கள் அந்த பரிகார ஜோதிடத்தை கேட்கணும். வாழை மரத்தை வெட்டி கல்யாணத்தை பண்ணலாம் இந்த சம்பிரதாயங்கள்ல சரியாயிரும், செவ்வாய் தோஷம் சரியாயிரும், அல்லது நான் பரிகார சடங்குகள் செய்துட்டா நான் செவ்வாய் தோஷம் பரிகாரம் ஆயிரும் அப்படின்னா, அப்போ இந்த உலகத்தில் எந்த வழக்குமே டிவோர்ஸ் கேஸுக்குள்ளே போகாது, எந்த விதத்திலையுமே கணவன் மனைவிக்குள்ள பாதிப்புகள் ஏற்படாது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அவனுடைய ஆற்றலையும், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் தன்னுடைய வாழ்நாளில் தனக்கு எதிர்பாலினம் என்ன விதத்தில் ரெஸ்பான்சிபிள் பண்ணும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை வைத்து தான் அவனை சந்திக்கக்கூடிய ஆண், அவனை சந்திக்கக்கூடிய ஆண்களுடைய தன்மை என்ன விதத்தில் இருக்கும் அப்படின்றத அறிஞ்சிக்க முடியும். ஏன்னா பெண் அப்படின்றதற்கு இரண்டு விதமான ஒரு சூழலை உருவாக்குது. கிரகங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆண் கிரகமாக போற்றப்படுது. செவ்வாய்க்கு இரண்டு வீடுகள் இருக்கு, மேச செவ்வாய், விருச்சிக செவ்வாயின்னு இருக்கு. விருச்சிக செவ்வாய் அப்படின்றது பெண் தன்மைக்குள்ள ஆட்படுத்திடும். அங்க கேது உச்சமடையும். ஒரு பெண் கர்ப்பமடைகிறா அப்படின்ற காரணமே வந்து கேது உச்சம் பெறக்கூடிய அமைப்பா அந்த பெண் ராசியா இருக்கக்கூடிய விருச்சிகம் தான். கர்ப்ப கர்ப்பப்பைன்றது பெண்களுக்குரிய ஒரு சிறப்பம்சம். அப்ப இந்த சகோதரிகளுடைய வாழ்நாளில் இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றத்தையும் சொல்லக்கூடியது பெண் ராசியாகிய விருச்சிக செவ்வாய். அப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை கவனிக்கும் பொழுதே செவ்வாய் திசை நமக்கு இந்த விதத்துல நன்மையா இருக்கு, இந்த விதத்துல தீமையா இருக்கு, ஸோ தீமைக்குரிய விஷயம் எது அப்படின்றத தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி நிற்பது மட்டும்தான் அறிவுபூர்வமானது. வெறும் பரிகாரங்கள், நீங்க வாழை மரத்தை வெட்டுறேன், தென்னை மரத்தை வெட்டுறேன், பனை மரத்தை வெட்டுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க வெட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வெட்டி முடிச்சுட்டு கடைசியில அவன் ஜோசியக்காரங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, பணத்தை வாங்கிட்டு ஓகே சார் அப்படின்னு போயிடுவாங்க. ஏன்னா பரிகாரத்தை முடிச்சு காசு வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க? திருப்பி அதே ஜோசியருக்கு போட்டு நீங்கள் ஏன் சார் இப்படி சொன்னீங்கன்னு கேட்டால் கூட பதில் என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் கொடுத்ததுக்கு நாங்கள் சொன்னோம், அவ்வளோதான். நீங்கள் கொடுக்குற பேமெண்ட்டுக்கான ரிசல்ட் கூட கிடைக்காது. செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் உங்களுக்கான ரிசல்ட் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஒரு உண்மையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. நான் எது சொன்னாலும் ஏற்றுக்கிறேன், எனக்கு எது சொன்னாலும் ஓகே தான், எனக்கு எப்படியாவது நன்மை நடந்தால் போதும், நானும் ஒரு விஜய் மல்லையா மாதிரி கோடிக்கணக்கில் சொத்தை சுருட்டிட்டு ஓடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்குள்ளே போயிடும். கேள்வி கேட்குற மனப்பான்மையும் இந்த சமூகத்தின் மீதான அக்கறையும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செவ்வாயோடைய ஆற்றல் பலமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களால் சும்மா இருக்க முடியாது. உங்கள் முன்னாடி ஒரு தவறு நடந்தால் அந்த கேள்வி கேட்பீங்க. உங்களை கண் உங்களை கட்டுப்படுத்தி இந்த சமுதாயத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் செவ்வாய் வந்து பலவீன அமைப்பில் இருக்குன்னு நீங்களே உணர்ஞ்சிக்கலாம்.
உங்களுடைய உணர்தலே அதை வெளிப்படுத்திடும். அந்த எனர்ஜி வந்து வேஸ்ட் அப்படின்றத. எங்கேயோ யாரோ ஒருத்தர் பேசுறதை கேட்டுட்டு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வீரம் வந்துட்டே இருக்கும். இன்னும் பாருங்க, நம்ம ஹீரோஸ்லாம் இப்போ டாப் மோஸ்டாக இருக்காங்கன்னா அவர்கள் ஜாதகத்துலலாம் செவ்வாய் வந்து பலமான அமைப்பாக இருக்கும். அவர்கள் வந்து தன்னோட செய்ய முடியாத ஒரு விஷயத்த நான் தன்னுடைய ஹீரோ செய்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் வந்து ஆ அப்படின்ட்டு உட்காந்து வாயப்பழம் பார்த்துட்டு இருப்போம். பல காலத்துலலாம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் சண்டை போடும்போது கத்தியெல்லாம் தூக்கி போடுவாங்கன்னு. அப்போ நம்ம எது நடிப்பு, எது ஒரு இயற்கைக்கு மாறானது விஷயங்கள் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியாத நபர்களாக இருப்போம். ஒரு செவ்வாய் பலவீனப்பட்டால் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி தன்மைகளை தான் உருவாக்கி கொடுக்கும். வெட்டி கோபம், வீணான மனசஞ்சலங்கள், உடலில் அடிக்கடி அறுவை சிகிச்சைகள், விபத்துக்குள் ஆட்படுறது, எந்த இடத்துலையும் ஒரு நிதானமாக இல்லாமல் பொறுமை இல்லாமல் ஒரு செயல்படக்கூடிய சூழலுக்கு எல்லாமே ஒன்று காரணம் வந்து செவ்வாய் பலவீனப்படுறது. இதே செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் அவர்களுடைய ஆட்டிடியூட்ஸில் எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டாக பண்ணணும், எல்லாத்துலேயுமே நேர்மையாக இருக்கணும், எந்த விதத்திலும் நேர்மைக்கு ம முரணாக இருக்கிற விஷயத்தை வெளிப்படுத்தணுன்ற எண்ணம் மே மேலோங்கிரும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் திசை என்ன விதத்தில் இருக்குது அப்படின்றத கவனிங்க. உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் உங்களுடைய சிறப்பான ஒரு ஆற்றலை இந்த சமுதாயத்திற்கு வழங்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.